ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவில் ஸ்லோகம் நானூற்று ஒன்பது. ஓம் ஞானகம்யாய நமக. ஞானத்தின் மூலம் அடையப்பட வேண்டியவருக்கு நமஸ்காரம். எது இவ்வுலகை படைத்தது, எது உயிரினங்களை படைக்கிறது, காக்கிறது, முடிவடைய செய்கிறது என்பதையும், எது எப்போதும் அழியாது நிலைத்து நிற்கிறது என்பதையும், மனம், செயல், அறிவு எதனாலும் அடைந்துவிட முடியாத அதை எப்படி அறிவது என்பதையும் அறிவதே ஞானமாகும். அத்தகைய ஞானத்தை ஒரு குரு உண்மையாக சிரத்தையுடன் ஆன்மீக சாத்தனையில் ஈடுபடும் ஒரு சீடனுக்கு அளிக்கிறார். அத்தகைய ஞானத்தை பெற்றுவிட்ட ஞானி ஒரே பரமாத்மனே, ஒரே தெய்வம், எங்கும் எல்லா அசையும் அசையா பொருள்களிலும் வியாபித்து உள்ளார். எல்லா ஜீவர்களின் அந்தராத்மாவும் அவரே என்பதை உணர்ந்ததால் அவரும் பரமாத்மா ஸ்வரூபமாகவே ஆகிவிடுகிறார். தாமே அத்தகைய மிக உயரிய ஞானத்தை பெற்று விட்டதோடமில்லாமல் ஞானத்தை பெறும் தகுதி உள்ளவர்களுக்கு அதை போதிக்கும் சத்குருவாகவும் விளங்குவதால் பரமாத்மனுக்கு ஒப்ப அவரும் ஞானத்தின் மூலம் அடையப்படுபவர் ஆகின்றார். நாம் சாயும் அவ்வாறே. ஸ்லோகம் நானூற்று பத்து. ஓம் ஞாத சர்வ பரமதாய நமக. தாமறிந்த யாவும் மிக உயர்ந்தது என கருதியவருக்கு நமஸ்காரம். நீ வேறு நான் வேறு என்ற வேற்றுமை பார்க்காத நிலை, இன்ப துன்பம், சுகதுக்கம், நல்லது கெட்டது என மாறி மாறி வரும் நிகழ்வுகளால் பாதிக்கப்படாத நிலை, எல்லாவற்றையும் சமமாக பார்க்கும் ஓர் நிலை, எங்கும் வியாபித்து இருக்கும் பரமாத்மனே தன்னுள்ளும் இயங்குகிறார் என்பதை உணர்ந்துவிட்ட நிலை. இவை யாவும் அடையப்பட வேண்டிய, அறியப்பட வேண்டிய மிக உயர்ந்த நிலைகள். இப்படி எல்லாவற்றையும் அறிந்துவிட்ட ஞானி பரமாத்மா ஸ்வரூபமே ஆகிறார். இந்த உயரிய நிலையை எட்டிவிட்ட பாபா தமது குருவின் கிருபையால் தாம் பெற்றுள்ளது யாவும், தாம் அறிந்தது யாவும் மிக உயர்ந்தவை என்பதை உணர்ந்தவர். மனித சமூகமும் தாம் பெற்ற ஞானத்தை பெற்று உய்ய வேண்டும் என்ற நோக்கத்தால் அவர்களுக்கு படிப்படியாக இத்தகைய உன்னத ஞானத்தை போதித்து வந்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.